நடிகர் விஜய்க்கு பணக்கொழுப்பு, தேர்தல் கூட்டணிக்கு எண்டு கார்டு போட்ட சீமான். நடிகர் விஜய்யை சீமான் மீண்டும் சாடியுள்ளார். பணக்கொழுப்பு காரணமாகவே பிரசாந்த் கிஷோரை சந்தித்ததாக விமர்சித்துள்ளார். மக்கள் நம்பி தேர்தலில் போட்டியிடுவதாகவும் இயக்கங்களை நம்பி அல்ல என சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திராவிட கட்சிகளுக்கு எதிராக அரசியல் களத்தில் சுற்றி வருபவர் சீமான். இவரது பேச்சுக்கு தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு நாடுகளிலும் ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். அந்த வகையில் பல லட்சம் இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில் தொண்டர்களாக உள்ளனர். இதனால் ஒவ்வொரு தேர்தலிலும் திமுக அதிமுகவிற்கு எதிராக போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்று வருகிறார். இதன் காரணமாக தேர்தல் ஆணையமும் அங்கீகாரமும் அளித்துள்ளது. மேலும் விஜயை தொடர்ந்து விமர்சித்து வரும் சீமான் தற்பொழுது விஜய்க்கு பணக்கொழுப்பு என சீமான் கூறியிருப்பது ரசிகர்களிடையே அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி சார்பாக நடைபெற்ற ராஜேந்திர சோழன் பிறந்த நாள் பெருவிழாவில் சீமான் இன உணர்வுகளை தூண்டும் வகையில் அவதூறாக பேசியதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்காக செய்யாறு குற்றவியல் நீதிமன்றத்தில் இன்று நேரில் ஆஜரானார். அப்போது விசாரணைக்கு பிறகு இந்த வழக்கை அடுத்த மாதம் நீதிபதி ஒத்திவைத்தார். மேலும் நீதிமன்றத்தில் இருந்து வெளியே வந்த சீமான் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்தார். அப்போது தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோருடன் சந்தித்தது குறித்த கேள்வி எழுப்பியதற்கு பணக்கொழுப்பு காரணமாக சந்தித்ததாகவும் சீமான் விமர்சித்துள்ளார். யாருடன் கூட்டணி என்ற கேள்விக்கு பிரச்சனையோடு கண்ணீரோடு கவலையோடு நிற்கின்ற எல்லா மக்களோடும் கூட்டணி வைத்துதான் போட்டியிடுகிறேன் எனவும் கூறினார். தனித்து போட்டியிடவில்லை, தமிழர்களை நம்பித்தான் போட்டி, இயக்கங்களை நம்பி அல்ல என சீமான் அவர்கள் கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.